வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். விவசாயி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் ஒரே மன கு குழப்பங்கள், அவர் எதுலேயும் முன்னேற்றம் இல்லை, ரொம்ப ஒரே குழப்பமாக இருந்தார். உடனே சரின்ட்டு அந்த ஊருக்கு ஒரு முனிவர் வந்தார். அந்த முனிவரை போய் பார்க்கலான்ட்டு எல்லாம் சொன்னாங்க. அவர் போய் பார்க்கறதுக்கு போனார். போனதும் முனிவர்கிட்ட போய், இது மாதிரி எனக்கு ஒரே கஷ்டமாக இருக்குது, ஒரே குழப்பமாக இருக்குது, எதையா எதுலேயுமே நான் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடிய மாட்டேங்குது, ரொம்ப க பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் தான் ஏதாவது ஒரு தீர்வு சொல்லணும் அப்படின்றாரு. உடனே என்ன பண்ணுறாரு அந்த முனிவர், சரி பரவாயில்ல, ஒரு சின்ன வேலை செய்யுங்க, நான் ஒரு சொம்பை கொடுத்து அந்த பக்கத்தில் இருக்கிற குளத்துல போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துவாங்க, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்து வாங்கன்னு சொல்கிறாரு. இவர் போகிறாரு. அங்கே போய் தண்ணி எடுக்கலான்னு போகிறாரு. அந்த நேரத்தில் கொஞ்சம் பறவைகள் வந்து அந்த தண்ணியில் அப்படி தட்டிட்டு போகுது. உடனே தண்ணி கலங்கலாகிடுது. இது பண்ணிவிட்டு வந்துடுறாரு. வந்து இது மாதிரி தண்ணி கலங்கலாகிடுது, எடுக்க முடியல அப்படின்னு வராரு. இல்லை இல்லை கொஞ்சம் போய் வெயிட் பண்ணி போய் எடுங்க அப்படின்ட்டு மறுபடியும் அனுப்புகிறாரு. மறுபடியும் போகிறாரு. மறுபடியும் ஒரு வண்டி மா மாடு வந்து அந்த குளத்துல இறங்கி மறுபடியும் க கலக்கலாக ஆக்கிடுது. என்னடான்ட்டு உடனே இது பண்ணுறாரு. முதல்லாவது கொஞ்சம் சீக்கிரம் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் மாடு சேற்றுல மிதித்த உடனே அது ரொம்ப மோ மோசமாயிட்டு மறுபடியும் வராரு. மறுபடியும் வந்து இது மாதிரி அந்த முனிவர்கிட்ட சொல்கிறாரு, இது ரொம்ப மாடு மிதிச்சதுனால ரொம்ப கலங்கலாகிடுது, தெ தெளியலை, தண்ணி எடுக்க முடியல அப்படின்னு வர்றாரு. மறுபடியும் அந்த முனிவரை அனுப்புகிறார். இல்லை நீங்கள் போய் இப்போ போய் பாருங்கள் அப்படின்றாரு. அப்புறம் இப்போ போகிறாரு. அப்புறம் போனதும் கொஞ்சம் தெளிகிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் கொஞ்ச நேரம் இது எப்படியா இருந்தாலும் நீங்கள் எடுத்து தான் வரணுன்றதுனால வெயிட் பண்ணுறாரு. வெயிட் பண்ணி இது பண்ணுறாரு. அப்புறம் தண்ணி ஓரளவுக்கு தெளிஞ்சுது. தெளிஞ்ச உடனே அதுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்தார். தண்ணி வந்து முனிவர்கிட்ட கொடுத்தாரு. முனிவர் பார்த்தாரு. சரி, த இப்போ எப்படி இருக்குது தண்ணி? நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. சரி, நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் ஒன்றும் பண்ணலை, அதுவே தானாக தான் தெளிஞ்சது, தெளிய வைக்கிறதுக்காக நான் எதுவும் பண்ணலை, தானாக தெளிஞ்சிடுது அப்படின்னு அந்த விவசாயி சொன்னார். அதுக்காக அவனுக்கு உங்களுக்கு என்ன நஷ்டம்? கொஞ்ச நாள் நான் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது அப்படின்னு சொன்னார். அதுதான் வாழ்க்கையில் எப்பப்போ எப்போயும் கஷ்டங்கள் வரும். வர்றதால் ரொம்ப நம்ம போட்டு அதை சிக்கல் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா அந்த பிரச்சனைகள்லாம் தானாக அதுவே சரியாயிடும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுலேருந்து என்ன இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வாழ்க்கையில் வரும் சின்ன இன்பங்கள் துன்பங்கள், துன்பங்கள் இருக்கும்போது இன்பம் வரும்போது சந்தோஷப்பட்டோம், துன்பங்கள் வரும்போது கஷ்டப்படுறத விட கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ன்றது தான் என்னோட. நன்றி, வணக்கம்.